சேலத்துக்கு பக்கத்திலே சேந்தமங்கலத்துக்காரர், பொதுப்பணித்துறையின் தலைமைச் செயலாளர், பொதுப்பணித்துறையின் தலைமைச் செயலாளர். சேலம் எங்கள் கோவைக்கு கொடுத்த நன்கொடை, சேலம் எங்கள் கோவைக்கு கொடுத்த நன்கொடை பொறியாளர் தமிழரசன் அவர்கள். பொறியாளர் மட்டுமில்லை, கவிஞர் மட்டுமில்லை, அவர் ஒரு புரவலர். அவர் ஒரு புரவலர். அழகாக சொல்லியிருக்கிறார், ஐந்திணை நிலம் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தலென சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே. ஐந்திணை நிலம், மனிதா சொல்கிறார், மனிதா நீ நலம் பெற வேண்டும். அதான் அவருடைய வரி. மனிதா நீ நலம் பெற வேண்டும் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த அவையின் சார்பில் பொறியாளர் தமிழரசன் அவர்களுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த கவிஞர், அவருக்கு ஒரு வரி சொல்ல வேண்டும். அவருக்கு ஒரு வரி சொல்ல வேண்டும். என்ன வரி சொல்லுவது? தமிழகம் முழுவதும் புகழ் மணக்கும் சந்தனப்பூ. என்னங்க? தமிழகம் முழுவதும் புகழ் மணக்கும் சந்தனப்பூ எங்கள் சகோதரி சக்தி அருளானந்தம். எனக்கு கொஞ்சம் என்னங்க வர்றீங்களா என்று கேட்டேன். ஒரு நொடி இடைவெளி, ஒரு ரெண்டு நொடி இடைவெளி, உடனே சரி என்று சொல்லிவிட்டார். இரண்டு சிறப்பு அவருக்குண்டு, ஓவியர், கவிஞர். ஒரு வரிதான். தமிழகம் முழுவதும் மணக்கும் சந்தன பூ எங்கள் சக்தி அருளானந்தம் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
கவியரங்க தலைமை ஐயா ரவீந்திரன் அவர்களுக்கும் தாரையார் உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கும் என்னுடன் கவிதை வாசித்த வாசிக்கப் போகும் கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஐயா ரவீந்திரன் கவிதைக்கு வந்து ஒரு இலக்கணம் சொல்லியிருப்பார். கவிதையில் தீயோட வெப்பம் இருக்கணுமா, சூரியனோட ஒளி இருக்கணுமா, தண்ணீரோட குளுமை இருக்கணுமா, அதோட தமிழோட இனிமையும் இருக்கணுங்கிறத ஐயாவோட கவிதையை படித்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அற்புதமான கவிஞர், பேச்சாளர். இங்கே நம்ம சேலத்துக்கு வந்து இந்த கவியரங்க தலைமையை ஏற்று எங்களையெல்லாம் கவிதை பாட அழைத்தமைக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
பொதுவாக நான் இப்போ கவியரங்கங்கள்லாம் அதிகமாக கலந்துக்கிறதில்ல. ஐயா கூப்பிட்டதுனால நான் மறுபேச்சு சொல்லலை, சரிங்கய்யா வந்துடுறேங்கய்யா அப்படின்னு சொன்னேன். அதேமாதிரி கவிதை வாசிக்க வந்திருக்கேன். என்னோட கவிதையோட தலைப்பு நிலம் வாழ்வியல் நலம். செழுமை அளித்து செல்வம் சேர்க்கும் மூடர் கூட்டத்தின் பாடுபணிகள். செழுமை அளித்து செல்வம் சேர்க்கும் மூடர் கூட்டத்தின் பாடுபணிகள் விளைக்கும் கேடுகளால் நிலம் ஆனது நீலகண்டம். நீலகண்டத்தில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். நலமிழந்த நிலம் நல்குவதும் அதே, நோய்க்கூறு கொண்ட பிண்டம் அண்டம் அதே. மலடானது மண் மட்டுமா மனிதனும். கர்ப்பம் தரிக்கவும் மருத்துவம். பச்சிளங் குழந்தை பசிக்குரல் துளி துளியாய் பருகி பசியாரும் தாய்ப்பாலிலும் நஞ்சு. மாதாந்திர பட்ஜெட்டில் மளிகைக்கு நிகராக மருந்து. மனைகளெல்லாம் நம்ம வீடெல்லாம் மனைகளெல்லாம் ஆனது குட்டி மருந்தகம். ஆற்றை விற்றவனுக்கு அளந்து தரப்படுகிறது அந்திமத்தில் தண்ணீர். ஆற்றை விற்றவனுக்கு அளந்து தரப்படுகிறது அந்திமத்தில் தண்ணீர். ஆரோக்கியமானது வினாக்குறி, அவ்வப்போது எச்சரிக்கை விடுக்கிறது மண். நிலத்தை பண்படுத்தி பயிர் வளர்த்தது அன்றைய வாழ்வியல். பூமியை புண்படுத்தி புறையோட வைத்து புழுங்கிச் சாகிறது இன்றைய வாழ்வியல். அன்று காணி நிலத்திலும் களிறு உண்டது போக கண்டு முதல் கண்ட வெள்ளாமை போதும் என்ற மனம் இருந்தது. இன்று காணும் திசையெல்லாம் கையகப்படுத்தினாலும் கட்டுக்குள் வருவதில்லையே, கட்டுக்குள் வருவதே இல்லை காசு வெறி. கட்டையில் போகும் வரை காசுக்கேற்ற கல்வி, காசுக்கேற்ப மருத்துவம், காசுக்கேற்ப கடவுள் தரிசனம், காசுக்கு பின்னே சுழல்கிறது உலகம். காதற்ற ஊசியும் என்று கள்ளச்சிரிப்பு சிரிக்கிறார் பட்டினத்தார். வனமளித்து பணம் பெருக்கி உயிர் இனம் அளித்து உல்லாசபுரி ஒன்றை உருவாக்கும் முனைப்பில் கவனத்தில் படுவதே இல்லை காலடி நிலம் நழுவுவதை. கவனத்தில் படுவதே இல்லை காலடி நிலம் நழுவுவதை. இருப்பு ஆனது திரிசங்கு சொர்க்கம். பூமி பந்தின் விருந்தினர்கள் வீட்டின் உரிமையாளர் உரிமையாளர்களாக சொந்தம் கொண்டாடுவதை பார்த்து கெக்களி கொட்டி நகைக்கும் நிலமகன். பூமி பந்தின் விருந்தினர்கள், நம்மளாம் வந்துட்டு போக வேண்டியது, அவ்வளோதான் நம்ம வேலை. பூமி பந்தின் விருந்தினர்கள் வீட்டின் உரிமையாளர்களாக சொந்தம் கொண்டாடுவதை பார்த்து கெக்களி கொட்டி நகைக்கும் நிலமகள். கூடார ஒட்டகங்கள் திசையறியாது திகைத்து தடுமாறுகின்றன பாலைவன புயலில். நலத்தின் எதிர் திசையில் பயணிக்கிறது இன்றைய வாழ்வியல். நன்றி, வணக்கம்.